Hi friends, இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி keerai paste, அதாவது கடையில் வந்து நம்ம வைக்க போகிறோம். அதாவது மணத்தக்காளி keerai நம்ம அதிகமாக போட்டு சின்னதாக அந்த பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதற்கு 2 பெரிய கட்டி பூண்டு இது மாதிரி தட்டி வச்சிங்க, 2 பச்சை மிளகாவை இது மாதிரி வச்சிங்க. இது ஒரு பிடிச்ச பொடி வந்து 2 பிடிச்ச பொடி keerai வந்து மணத்தக்காளி keerai எடுத்து வச்சிங்க. இது உடம்புக்கு குளிர்ச்சி, உடம்புல வாயில் உள்ள பிரச்சனை, அதாவது வாய் புண்ணு, வாயில் நாக்கு வெந்திருக்கிறது, இது போல் வாயில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும், வயிற்று பிரச்சனைகள், வயிற்றில் சூட்டினால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் இந்த மணத்தக்காளி keerai வந்து கிளியர் பண்ணும். இன்றைக்கி இதை தான் சமைக்க போகிறோம், சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சிங்க, ஒரு கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிங்க. இப்போ நம்ம இந்த எண்ணெயில் இந்த keeraiயை முதல்ல வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா வதக்கிடுங்க. வதக்கினீங்கன்னா keerai நல்லா சுண்டிடும். சுண்டுற அளவுக்கு வதக்கிக்கங்க. நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டே இருங்க. keerai எவ்வளோக்கு இருந்தது, இப்போ நம்ம வதக்கினதில் எவ்வளோக்கு சுண்டி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பச்சை மிளகாவை ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணி நல்லா இதில் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிங்க. பாருங்கள், ஒரே பச்சை பசேன்னு இருக்குது.
உப்பு போட்டுக்குவோம்.
உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க.
இப்போ அடுத்தது பூண்டையும் ஆட் பண்ணிவிடுங்க. பூண்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கங்க. 2 பெரிய கட்டி பூண்டு நல்லா தட்டி வச்சுட்டு கடைசியில் அதையும் போட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டில்
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சூட்லேயே நல்லா வதக்கி வெந்துட்டுருக்கட்டும்.
ஆறுனோடனே அரைச்சிக்கலாம்.
ஆறின உடனே நம்ம வந்து கடையில் போட்டுற வேண்டியதான். நமக்கு சூப்பரான ஒரு மணத்தக்காளி கீரை பேஸ்ட்டு ரெடி ஆகிடும். நல்லா ஆறடிச்சு இப்போ நம்ம மிக்சியில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கிட்டோம். ஒரு வானலை வச்சுக்கிட்டோம்.
தண்ணி ஆகிட்டோம்.
இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ 2 கரண்டி கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போ நல்லா காயட்டும், எண்ணெய் நல்லா காயட்டும்.
கடுகு மட்டும், கடுகு மட்டும்
இப்போ நம்ம கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கடுகு பொரியுது. ம் ம்
அவ்வளோதான்ப்பா. புரியட்டும்.
ம் இப்போ நம்ம கீரையை இதில் போட்டுடலாம். தாளிச்சிடலாம். கீரையை இதில் போட்டோம். நமக்கு மணத்தக்காளி கீரை பேஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சூப்பரான பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு.
இது
இதில் ஒட்டிகிட்ருக்கு, இதையும் எடுத்து நம்ம இதில் வந்து போட்டுடலாம். இது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த keerai கிடச்சிதுன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. சிம்பிளான ஒர்க்கு தான். ஒரு 2 கட்டி பூண்டு, ஒரு keerai, அப்புறம் பச்சை மிளகா, கடுகு, அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. சூப்பரான ஒரு மருத்துவ நிறைய கொடுந்த ஒரு keerai. இதை சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிட்லாம்.
பேஸ்ட்டு நல்லா வர மாதிரி
ஒரு 5 நிமிஷமாச்சும் இந்த keerai வந்து அடுப்பில் சுண்டணும். அப்போ தான் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு வரும். சாதத்தில் போட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இப்போ சுண்டிகிட்ருக்கு. மேலே அந்த எண்ணெய் மிதங்குறப்ப நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதில் எண்ணெய் மிதங்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ இது நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ஆஃப் பண்ண உடனே இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு மணத்தக்காளி கீரை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பரான நமக்கு ஒரு மணத்தக்காளி கீரை பேஸ்ட் கிடச்சிச்சு. இப்போ அதை நம்ம பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறோம்.
சுடுதா?
இல்லை சுடலை, நல்லா பிசைஞ்சிங்க, நல்லா டேஸ்ட் இருக்கும்.
நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், இங்கே ஊறுகாய் இருக்குது. அடிப்பொலி, வேறு லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வீட்டில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு வேறு சளி பிடிச்சிருக்கு, இருந்தாலும் மணத்தக்காளி கீரை அவ்வளோ குளிர்ச்சி போட்டு சாப்பிட்றேன். வயிற்றில் உள்ள புண்கள், வாயில் உள்ள புண்கள், வாயில் கொப்பளங்கள் இதெல்லாம் சரியாகும். பாருங்கள், அருமையாக உருட்டியாச்சு. அருமையான ஒரு டேஸ்ட்டு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.